திருஅட்டபுயக்கரம் நாற்பத்தி நாலாவது திவ்ய தேசம். அலர்மேல் மங்கை தாயார் சமேத ஆதிகேசவப் பெருமாள் என்கிற அட்டபுயக்கர பெருமாளே நமக. ஒருமுறை சரஸ்வதி தேவிக்கு லக்ஷ்மி தேவி பெரியவரா தான் பெரியவரா என்ற சந்தேகம் எழுந்தது. இது பற்றி தனது கணவர் பிரம்மாவிடம் கேட்டார். அவர் லக்ஷ்மிதான் உயர்ந்தவர் என்றார். இந்த பதிலை ஏற்றுக்கொள்ள முடியாத சரஸ்வதி தேவி இந்திரனிடம் சென்று தனது சந்தேகத்தை கேட்டார். அவரும் லக்ஷ்மி தேவியே உயர்ந்தவர் என்றார். தன்னை விடுத்து லக்ஷ்மியை உயர்ந்தவர் என கூறியதால் தனது கணவர் பிரம்மா மீது கோபம் கொண்டு பிரிந்து சென்றார் சரஸ்வதி. இந்த சமயத்தில் விஷ்ணுவை நோக்கி கடும் தவம் புரிந்த பிரம்மா அஸ்வமேத யாகம் நடத்த ஏற்பாடுகள் செய்தார். மனைவியுடன் சேர்ந்துதான் யாகம் நடத்த வேண்டும் என்பது விதி. ஆனால் தன்னை அவமதிக்கும் வகையில் தான் இல்லாமல் யாகம் நடத்தும் பிரம்மா மீது சரஸ்வதி கடும் கோபம் கொண்டார். இதனால் பிரம்மா நடத்தும் யாகத்தை தடுக்க பல முயற்சிகள் செய்தார். வேகவதி நதியாக வந்து முதல் சரஸ்வதி செய்த பல இடையூறுகளை மகாவிஷ்ணு தடுத்து நிறுத்தி பிரம்மாவின் யாகத்தை காத்தார். இறுதியாக ஒரு பூதத்தை ஏவி விட்டாள் சரஸ்வதி. எட்டு கரங்களுடன் தோன்றி அந்த பூதத்தை வதம் செய்தார் பெருமாள். எட்டு கரங்களுடன் எட்டு விதமான ஆயுதங்களுடன் தோன்றி பாம்பு வடிவில் வந்த பூதத்தை வதம் செய்தார். இதன் நினைவாக தற்போது இந்த ஆலயத்தில் சர்ப்ப மண்டபம் உள்ளது. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி இரண்டாம் பத்து, திருமொழி எட்டு, பாசுரம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. தஞ்சம் இவர்க்கு என் வளையும் நில்லா நெஞ்சமும் தம்மதே சிந்தித்தேற்கு வஞ்சி மருங்குல் நெருங்க நோக்கி வாய் திறந்து ஒன்று பணித்தது உண்டு. நஞ்சம் உடைத்து இவர் நோக்கும் நோக்கம் நான் இவர் தம்மை அறிய மாட்டேன் அஞ்சுவன் மற்று இவர் யார்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. பாசுரத்தின் பொருள்: என் வளையல்கள் இவருக்கே தஞ்சமாகி கையில் கழல்கின்றன. ஆராயின் என் நெஞ்சமும் இவருக்கே ஆயிற்று. கொடி இடையானது துவள இவர் என்னை அன்பால் நெருங்க நோக்கி தம் வாயை திறந்து அருளியது ஒன்று உண்டு. இவர் பார்வையோ நஞ்சுபோல் கொடியது. நான் இவரை அறிய இயலவில்லை, மிகவும் அஞ்சுகிறேன். நீர் யார் என்று கேட்க திருவட்ட புயகரத்து நாயனார் என்றார் இவர் என்கிறார் திருமங்கை ஆழ்வார்.